விஜய் கணக்கை விட இதில் aadhav arjuna கணக்கு தான் பெரிய கணக்கு. விஜய்க்கு தகவல் சொல்லக்கூடிய ஐஆர்எஸ் அருள்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி, நிர்மல் அத்தனை பேரையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டார். மூணு படத்தில் நடித்தவங்களாம் முதலமைச்சர். ஆனால் எங்கள் தலைவர் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்காரு அரசியலில், ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது? இதை விவாதமாக்கி கழகத்தை உண்டாக்கி சிறுத்த ஓட்டு திமுக உழுகாம அப்படி மடை மாற்றியதில் மாமன்னன் படத்தில் கீர்த்தி சுரேஷை நடிக்க போகக்கூடாதுன்னு விஜய் சொல்கிறார்.
ஒரு கலகத்தை ஏற்படுத்த
உதயநிதியோடு நீ ஜோடி போடக்கூடாது, ஆ என்னுடைய ஜோடின்னு ரசிகர் பூரா முடிவு பண்ணிட்டான்.
ம் ம்
ஜெயலலிதா எம்ஜிஆர் ஜோடி மாதிரி, ஜெ எம்ஜிஆர் இருபத்தாறு படத்தில் இந்த ஜோடி தாயா தமிழ்நாட்டு ஜோடின்னு முடிவு பண்ணிட்டான்.
ஓகே ம்
அதே போல் keerthy suresh நீ அங்கே போகக்கூடாதுங்கிறாரு.
ஓகே
இல்லை என்னை அழுத்தம் கொடுக்குறாங்க, எனக்கு சினிமா வாய்ப்பே பறி போயிடும், உண்டை விட அவங்க. அதனால தான் விஜய் எதை சொன்னாலும் மக்கள் கேட்குறான். ஏன் இவன் ஊழல் பண்ணலை, இனிமேல் பண்ண போகிறான், இல்லை பண்ணுவான், இல்லை ஏதோ ஒன்று பண்ணுவான்.
ம் புதுசாக ஒருத்தர் வரட்டுமே.
ஆனால் ஆ
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே போகிறத தவிர வேறு வாய்ப்பே இல்லை அப்படின்றத நீங்களே பல தடவை பதிவு பண்ணியிருக்கீங்க. ஆனால் விஜயுடைய நேற்றைய பேச்சை பார்க்கும்போது தான் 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 முதல்வர், இருபத்தி ஆறுலேயே முதல்வர்ன்றது அவருடைய கனவு. அந்த கூட்டணிக்கு போகிற மாதிரியே தெரியலையே, என்ன கணக்கு போடுறாரு விஜய்?
இல்லை, விஜய் கணக்கை விட இதில் aadhav arjuna கணக்கு தான் பெரிய கணக்கு.
ம்
இப்போது விஜய்க்கு தகவல் சொல்லக்கூடிய ஐஆர்எஸ் அருள்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி, நிர்மல் அத்தனை பேரையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டார் Aadhav Arjuna.
aadhav arjuna.
இவர்களுக்கான காரு, கார் டிரைவர்ஸ், டீசல், சம்பளம் அத்தனையும் aadhav arjuna தான் கொடுக்குறாரு.
ம் ஓகே, அவங்க அவர் கட்டுப்பாட்டில் தான் இயங்குறாங்க இவங்க.
அப்போது இயங்குறாங்க. இதில் புஸ்ஸி ஒரே ஆள் தான் இதில் தனியாக இருக்கார்.
ம்
புஸ்ஸிக்கு அரசியலே தெரியாது. புஸ்ஸி அரசியல் சொன்னாலும் விஜய் காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை. எது வரைக்கும்? செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு ஐயோ என்னமோ ஏதோங்கும் போது அப்படியே டெல்லியில் தட்டி தூக்கி அசராக்காருக்கு எஸ்ஐடியை காலி பண்ணது aadhav arjuna தான்.
ஓகே. ம்
அஜய் தஸ் தஸ்ரோகி அவரை போட்டதும் இந்த டெல்லி லாபி சிபிஐ வரைக்கும் அத்தனையும் செஞ்சது aadhav arjuna தான்.
இந்த செட்டிங்கெல்லாம் பண்ணது aadhav arjuna.
Aadhav Arjuna
இவருக்கு அரசியல் தெரியாமல் பதுங்கிட்டார் புஸ்ஸி ஆனந்த். அது வந்து விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியாக வந்துருச்சு.
இருபது கோடி ரூபாய் செலவு பண்ணித்தான் இப்போ aadhav arjuna நெஞ்சை நிமித்தி நிற்கிறார்.
ம்
அப்போ aadhav arjunaவுடைய இத்தனை ஆண்டுகால அரசியல் பழிவாங்கல் தான் இப்போ நடக்குது.
ஓகே.
ஏன்னா இப்போ அவர் சொல்லியிருக்காரு, பத்தாண்டு காலம் நான் திமுகவை தூக்கி பிடிச்சேன், என்னை மன்னிச்சுங்க, இப்போ பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா?
ஆமாம். ம்.
திருமாட்ட போய் என்ன பண்ணாரு? இதே தான் பண்ணார்.
ஆமாம்.
இந்த கூட்டணியை உடைச்சி விஜய், ஆதவ் அர்ஜுனா, திருமா எடப்பாடி கொண்டு சேர்க்கிறது, எடப்பாடிட்ட சேர்க்கிறது, திமுகவை எதிர்க்கிறது, பாஜக அல்லாம.
ம் ம். சேர்க்கறது. ம். Okay okay.
இந்த வேலையை தான் எங்க பண்ணாரு? திருமாவிடம் போய் மூணு படத்தில் நடிச்சவங்களாம் முதலமைச்சர், எங்க தலைவர் முப்பத்தஞ்சு வருஷமா இருக்காரு அரசியல்ல, ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது?
ம்.
இதை விவாதமாக்கி கழகத்தை உண்டாக்கி சிறுத்த ஓட்டு திமுக உழுகாம அப்படி மடை மாற்றியதுல பெரும் பங்கு ஆதவ் அர்ஜுனா பங்கு.
ஒரு கலகத்தை ஏற்படுத்த. ஆமாம்.
ஒரே டார்கெட் திமுக வரக்கூடாது. ஏன்னா பத்தாண்டு காலம் பல ஆயிரம் கோடி கொடுத்தோம்,
கொடுத்து இவர் எதிர்பார்த்தது நடக்கலை.
அதுதான் விஷயம்.
ம்.
அப்போ ஆதவ் அர்ஜுனா ஒரு கார்பரேட்டு, மாப்பிள்ளை சபரீசன் ஒரு கார்பரேட், ரெண்டு கார்பரேட்டுகளும் மோதிக்கொண்டதுதான் இப்போ விஜய் கட்சி உருவானது அரசியல்.
கார்பரேட். ஓகே. அப்போ அங்கே நாற்பத்தி ஒரு பேர் இறந்தது உட்பட இங்கே சபரீசனுக்கும் ஆதவ அர்ஜுனாக்கும் நடந்த ஒரு ஒரு அரசியல் மோதல் தான் இதுவும் ஒன்று.
இது ஒரு பக்கம், இது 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 ஒன்று. இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாமன்னன் படம் வருது.
ஆமாம்.
மாமன்னன் படத்தில் கீர்த்தி சுரேஷை நடிக்க போகக்கூடாதுன்னு விஜய் சொல்றார். உதயநிதியோடு நீ ஜோடி போடக்கூடாது, ஆ என்னுடைய ஜோடின்னு ரசிகர் பூரா முடிவு பண்ணிட்டான்.
ம் ம்.
ஜெயலலிதா எம்ஜிஆர் ஜோடி மாதிரி, ஜெ எம்ஜிஆர் இருபத்தாறு படத்தில் இந்த ஜோடிதாய தமிழ்நாட்டு ஜோடின்னு முடிவு பண்ணிட்டான்.
ஓகே. ம்.
அதே போல் keerthy suresh நீ அங்கே போகக்கூடாதுங்கிறாரு.
ஓகே.
இல்லை என்னை அழுத்தம் கொடுக்குறாங்க, எனக்கு சினிமா வாய்ப்பே பறி போயிடும், உண்டை விட அவங்க பெரிய பவர் சென்டர், ஆ வேறு வழி இல்லைன்னு keerthy suresh எங்கேருந்து பிச்சுட்டு அங்கே போச்சு.
ம் ம்
மாமன்னன் படத்தில் உதயநிதியோட கதாநாயகி.
ம்.
இப்போ அது ஒரு உண்டிங்.
ஓகே. விஜய்க்கு.
ஆதவர்ஜுனா ஆதவர்ஜுனாவுக்கு சபரீசன் பழி வாங்கணும், திமுக பழி வாங்கணும்.
ம் ம்.
விஜய்க்கு யாரை பழி வாங்கணும்?
உதயநிதி.
உதயநிதியை தன்னுடைய கதாநாயகியை அவர் கதாநாயகியை ஜோடி போட்டு ஆடுறாரு.
கட்டுப்படுத்த முடியல விஜயால. ஆனால் அதிகார மையம் அவங்களா இருக்காங்க.
கட்டுப்படுத்த முடியல. ஆ இதுதான். இதுக்கு பிறகுதான் ரூட்னு ஒரு நிறுவனத்தை உருவாக்கி ஆயிரம் கோடியை ஜெகதீஷ் பழனிசாமி கொடுத்து எல்லா நடிகையும் அந்த ரூட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே. கால் ஷீட்டு ப்ரீ
எல்லாமே அந்த ரூட்டு ரூட்டு தான் முடிவு பண்ணோம்.
ம்.
தமன்னா, நயன்தாரா, keerthy suresh, அனுஷ்கா, புனுஷ்கா, எல்லா முன்னணி நடிகைகள் பூரா யார் யாருட்டு இருக்காங்க இப்போ? விஜய்கிட்ட இருக்காங்க.
விஜய் கிட்ட.
விஜயுடைய பினாமியான ஜெகதீஷ் பழனிசாமியுடைய ரூட் நிறுவனத்தில்
ஜெகதீஷ் கோடி கணக்கில் கொடுத்து அக்ரிமெண்ட்ல சைன் வாங்கி வச்சுட்டாங்க.
இது எங்க நடந்ததுன்னா, இவ்வளவு கோடிகளை வைத்திருக்கிற விஜயால கீர்த்தி சுரேஷை கட்டுப்படுத்த முடியல. இப்போ இந்த ரூட் நிறுவனத்துக்குள்ள keerthy suresh இருந்தா உதயநிதி எங்க வந்து கேட்கணும்?
ம். இந்த நிறுவனத்துக்கு தான் வரும்.
ஆ ரூட் எடுத்து தான் வரணும். நீங்கள் இப்போ கல்லு க க கல்லூரி பையன் சொல்லுவான், டேய் என்னடா அவளுக்கு ரூட் விடுறையாங்குவான்.
ஆமாம்.
டேய் ரூட்டா விட்டுட்டு இருக்க அவளுக்கு. இப்போ விஜய்க்கே ரூட் விட்டார் உதயநிதி.
ஓகே.
இப்போ எல்லாத்துக்குமே ரூட்டே ஏங்கிட்ட தான் இருக்கு.
சாதாரண எடுபடியாக இருந்தாங்க. ஜெகதீஷ் பழனிசாமி ஆயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரூட் நிறுவனம் எல்லா முன்னணி நடிகைகளும் தான். அப்போ இந்த கட்சி எங்கே எதுக்காக ஆரம்பிக்கப்படுதுன்னு புரியுதா?
ம். ஹீரோயின்களை கட்டுப்படுத்தணும்.
இதுதான் அரசியல், கார்பரேட் அரசியல். அவருக்கே கள்ளலாற்றியை கொண்டு வரணும். சபரீச தன்னை எப்படியாவது நாடாளுமன்ற உறுப்பினராக்குவார், தன்னை ஒரு கார்பரேட் முதலாளி ஆக்குவார்னு பார்த்தாரு. நீ எனக்கு அடிமையாகவே இரு.
ம்.
ஆ இது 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 இவர் பழி வாங்கணும், இவர் உதயநிதி பழி வாங்கணும். இதுதான் திம, இதுதான் தவெக.
ஆனால் இவங்க மாறி மாறி மக்களுக்காக நாங்கள் நல்லது செய்ய வரோம், நல்லது செய்ய வரோம்
அப்படித்தானே சொல்லணும். நான் keerthy suresh பிரச்சனைக்கே அரசியலுக்கு வந்தேன், நான் சபரீசன் பிரச்சனை அரசியலுக்கு வந்தேன்னு சொன்னால் அடுத்த நாள் காலை எவனும் வரமாட்டான்.
வரமாட்டாங்க. ஆனால் இந்த புரிதல் இந்த அளவுக்கு ஆழமாக எல்லா பொதுமக்களுக்கும் இருக்காது. ஆனால் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமாவது இவருக்கு ஒரு ஆதரவு குறையும், இவருக்கு மேலே எதிர்ப்பு மனநிலை வரும்னு பார்த்தா இன்னும் அந்த ஆதரவு அப்படியே அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்கு.
அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் விஜய் அந்த சினிமா கிளாமர் அல்லாத கட்சி ஒன்று சிபிஐ, சிபிஎம், நல்ல கண்ணு கட்சி, தாப்பாண்டிய கட்சி ஒரு பெரிய வலுவாக இருக்கணும். இல்லை, அதுவும் இதே மாதிரி சினிமா கட்சி தான்.
ம்.
உதயநிதி நம்பி தான் அந்த கட்சி இருக்குது. எது ஐக்கியம்.
ஐ ஐக்கியமாயிட்டாங்க.
இந்த பக்கம் அதிமுக, வேலுமணி, தங்கமணி, வீரமணி போன்ற கார்பரேட் நிறுவனங்கள் நம்பி தான் அந்த கட்சி இருக்குது.
ம்.
அப்போ அது இது பார்க்கும்போது இது பரவாயில்லன்னு நினைக்கிறேன். எல்லாமே கார்பரேட்டுகள் தான், எல்லாமே கார்பரேட்டுகள் தான்.
ம். கார்பரேட்.
பல ஆயிரம் கோடி. நீங்கள் இப்போ எட்நூறு கோடி தொள்ளாயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு திமுக இப்போ ஊழல் பண்ணிட்டாரு, பாஜக சொல்லுது, அதிமுக சொல் எல்லாம் சொல்லுது. மக்கள் என்ன பார்க்க, எல்லாம் ஊழல் கோஷ்டி தான்டா. இது யாரோ நல்லாள காமி.
ஆமாம்.
நீங்கள்
ம்.
நபிகள் நாயகம் நடந்து போகிறாரு. நடந்து போகும்போது ஒரு விபச்சாரியை கல் எடுத்து அடிக்கிறதுக்கு ஒரு பத்து பேர் கல் எடுத்து துரத்திட்டு போகிறான்.
ஓகே.
அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாரு, ஏப்பா ஏப்பா அந்த பொண்ணை கல் எடுத்து அடிச்சு? இல்லை, அவ அவ விபச்சாரி, ஒழுக்கமற்றவள், அவளை இந்த ஊருக்கே அபமானம், இழுக்கு, அவளை கல்லால் அடிச்சு தான் கொல்லணும்.
ம். இழுக்கு.
சரி, உங்கள் விருப்பத்துக்கு விட்டுறப்பா, நீங்கள் இவ்வளவு ஒழுக்க சீலர்கள்னு நான் எனக்கு தெரியலை, அடித்து கொள்ளுங்கப்பா, தப்பே இல்லை.
ம்.
ஆனால் முத கல்லை யார் அடிக்கணும்னா அந்த பெண்ணோடு தொடர்பு இல்லாதவன் தான் அடிக்கணும்.
ம்.
அந்த பெண்ணோடு இத்தனை நாட்களாக தொட்டு கூட பேசாமல் தொட்டு கூட பார்க்காத நபர்கள் தான் முத கல்லடினாராம். ஒரு பையன் கல்லையும் காணும், ஆளையும் காணும்.
ஓகே.
ஏன்
யோ அந்த ஓகே, அதுதான் பண்ற தப்பெல்லாம் பண்ண.
அப்போ அந்த இந்த க கல்லை க கல்லை கல் எடுத்துட்டு அடிக்க போகிற பூரா ராத்திரியில் அங்கே இருந்திருக்கான். எங்கே?
அந்த பெண்ணோடு சல்லாபத்தில் இருந்திருக்கிறான்.
இந்த என்னோட இருந்து
இந்த கட்சி பூரா ஜல்லாப கட்சி தான். எல்லாம் கொள்ளையடிக்கிறதுக்கு தான் கட்சி வச்சிருக்கான். அண்ணா திமுக கொள்ள கொள்ள கோஷ்டி, திமுக கொள்ள கோஷ்டி, பாஜக கொள்ள கோஷ்டி. வேற எதுக்கு இந்த கொள்ள கோஷ்டிக்கிட்ட சின்ன குட்டி க கோஷ்டி பூரா போய் இந்த துண்டை விரித்து படுத்து கிடந்துட்டு மணல் மாஃபியாட்ட காசு வாங்கிட்டு சாராய மாஃபியாட்ட காசு வாங்கிட்டு கட்சி நடத்துகிறான். அப்போ நேருவை ஆயிரம் கோடி அடிச்சிட்டான், ஆயிரம் கோடி அடிச்சுட்டான். அறுபத்தி நாலு கம்பெனி ஐரோப்பாவில் ஆரம்பிச்சிருக்காங்களா, அறுபத்தி நாலு கம்பெனி.
ஓகே.
இந்த பினாமிகள் ஆயிரம் கோடி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு நெப்போலியன், உலகத்துக்கே தெரியும். அந்த ஆயிரம் கோடி எப்படி போச்சு? ஒரு பழைய எக்ஸ் சர்வீஸ் மேன் யாரு? குமரேசன் என்ற நெப்போலியன் ஒரு சினிமா நடிகை ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்க முடியுமா? ஆயிரம் ஏக்கர் பண்ணை வீடு, அந்த ஆயிரம் கோடி எப்படி ஹவாடால போச்சா? மத்திய அமைச்சர் அவர்.
ஆமாம்,
இதெல்லாம் எப்படி நடந்தது? அப்போ இவனு ஊழல், அவனு ஊழல், அவனு எல்லாம் ஊழல்யா. ஊழல் இல்லாதவன் சொன்னால் அது எடுபடும். அதனால இப்போ விஜய் ஏன் மக்கள் ஏன் புறக்கணிக்கலன்னு கேட்டால், விஜயை குற்றம் சொல்லக்கூடிய தகுதியை திமுக இழந்துட்டான், அண்ணா திமுக இழந்துட்டான், பாஜக இழந்துட்டான், எல்லா பயிலும் இழந்துட்டான்.
அத்தனை அரசியல் கட்சியும்.
ஆ அதனாலதான் விஜய் எதை சொன்னாலும் மக்கள் கேட்குறான். ஏன் இவன் ஊழல் பண்ணல, இனிமேல் பண்ண போறான், இல்லை பண்ணுவான், இல்லை ஏதோ ஒன்று பண்ணுவான்.
ம் புதுசாக ஒருத்தர் வரட்டுமே.
ஆனால் ஆ இவன் இவனு இவர்கள் குறை சொல்வதற்கு தகுதி இல்லாதவர்கள்.
ஓகே.
எப்படி அந்த பத்து பேர் கல் எடுத்துட்டு அந்த விபச்சாரம் பண்ண துரத்திட்டு போனானோ, நபிகள் நாயகம் சொல்லி யார் தப்பு பண்ணாத முதல் கல்லாம் பத்து பேர் ஓடி போயிட்டான்.
ம்
இந்த இந்த கட்சி பூரா பத்து பேர் எப்படி இருக்கிறான்? ராத்திரியில் போய் அங்கே போய் கதவை தட்டுறவன் தான்.
அங்கே போ இது பண்ணுறது காலையில் உத்தம சீலர் மாதிரி கல் எடுக்கிறது.
அதனால தான் விஜய்க்கு அந்த செல்வா குறையாமல் இருக்கு.
ஓகே, குறையாம இருக்காரு.
விஜய்க்கு அந்த செல்வாவுக்கு
இதை உணர்ந்து தான் கூட்டணிக்கு போக மாட்டேன்றாரா?
இல்லை, அது கூட்டணிக்கு போவதும் போவாததும் அவர் முடிவு பண்ண முடியாது. செப்டம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் அவர் முடிவு பண்ணார்.
ம்
செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு அவர் முடிவு பண்ண முடியாது. அவருடைய தலைவிதி எங்கே மாட்டிருச்சு?
டெல்லி.
டெல்லியில் மாட்டிச்சு.
ஆனால் தீர்மானம் போடுறது முதல்வர் வேட்பாளர்.
இல்லை அதெல்லாம் நீ மூணு மாதம் ஓடத்தாசு. நான் என்ன கேட்குறேன், உங்கள் தீர்மானத்தை அப்படியே திருப்புங்களா பிஜேபி பக்கம்?
ம்
ஆ திமுக நிற்பதே யாரா யாரை வச்சு நிற்கிது? பிஜேபி வச்சு தான் நிற்கிது.
ம்
சனாதனம் வந்துடும், சாதி வந்துடும், சன்மார்க்கம் வந்துடும், எல்லாம் வந்துருமையா. நாங்கள் காப்பாற்றுறோம் நாங்கள் தாயா.
ஆ
அதனால தான் முஸ்லீம், கிறிஸ்துவர்கள், தலித்துக்கள், கம்யூனிஸ்டுகள் நிற்கிறான். யார் பின்னாடி?
திமுக பின்ன
நீ அந்த ஸ்டாண்டர்டா பாஜக ஒழிச்சே தீரும். ஒரு நாள் சொல்லு, ஒரு மணி நேரம் சொல்லு. ஆ ஆதவர்ஜுனா வீட்டில் ரெய்டு நடக்கும், விஜய் வீட்டில் ரெய்டு நடக்கும், keerthy suresh வீட்டில் ரெய்டு நடக்கும், ரூட்டில் ரூட்டு நடக்கும். ஆ பாஜக யோ தமிழ்நாட்டில் யார் யார் தீண்டத்தகாத கட்சி? ஆ பாஜக தானே.
ச சனாதன கட்சி எது, சாதி கட்சி எது, அன்டச்சபிள்.
ஆமாம்.
பாஜகவோட சேர்ந்தா எல்லா கட்சியும் தோற்று போயிடுவான்.
ம்.
அதான் அரசியல். மோடியா லேடியா? ஜெயலலிதா முப்பத்தி ஏழு சீட் ஜெயிச்சது.
சீட்டு ஜெயிச்சாங்க.
ஆ இங்கே பிளாட்ஃபார்ம் எது? பாஜக எதிர்ப்பு தான்.
ஆன்டி பிஜேபி தான்.
அப்போ அதை செய்ய விஜய் ஆதவர்ஜுனா செய்ய ஏன் செய்ய மாட்டேங்கிற? திமுக எதிரி தான், ரைட்டு, ஓகே, எல்லாரும் அடிக்கிற பாம்பு தான் அது. ஆ செத்தவன் மேலே எத்தனை லாரி ஏறி என்ன? அவனே செத்து போயிட்டான். லாரி ஏறினா என்ன, டாரஸ் ஏறினா என்ன, ரயில் கப்பல் ஏறினா என்ன? செத்து போன பாம்பு எத்தனை பேரையும் அடிப்பீங்க? நீ அடிக்க வேண்டிய பாம்பு எது? பாஜக பாம்பு.
பாஜக.
இப்போ ஏன் பாஜகவை சொல்கிறது இல்லை? உன்னுடைய வேகத்தை பூரா பாஜக திரும்பினா திமுக ஆளும் உங்கள்கிட்ட வந்துடுவான், அண்ணாதிமுக ஆளும் உங்கள்கிட்ட வந்துடுவான், கம்யூனிஸ்ட் கூட வந்துடுவான், காங்கிரஸ் வந்துடுவான், முஸ்லீம் வந்துடுவான், கிறிஸ்தவ வந்துடுவான், எல்லா ஆளும் உங்கள்கிட்ட பின்னாடி வந்துடுவான்.
ஆமாம்.
அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிற?
இப்போ இவர் சந்தர்ப்பவாத அரசியல், இவர் சுயநலத்துக்காக இவர் வராருன்றது ஒரு விஷயம்.
ஆ, அதுதான், இதுதான்.
அப்புறம் நேற்று அவர் பேசின ஸ்பீச், அவர் டெலிவரி பண்ண விதத்தை எப்படி பார்க்குறீங்க? அதாவது அஜித் ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு சார். இது திட்டமிட்டு அஜித் கொடுத்தாரா இல்லை இயல்பாகவே கொடுத்தாரா அப்படின்றது நம்ம மக்களுடைய பார்வைக்கே விட்டுருவோம். அவருடைய பொறுப்பு ஒரு நம்ம எல்லாருமே பொறுப்பேற்கணும்னு அஜித் பேசினதும் இந்த சம்பவத்துக்கு பிறகாவது விஜய் பேசினதை நீங்கள் எப்படி அந்த ஒப்பீட்டளவில் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அஜித்தை பொறுத்த வரைக்கும் சமூகம் என்பது மக்களுக்கு, மக்கள்கிட்ட அந்த கட்டுப்பாடு வேணும். போய் சினிமாக்காரன் போய் பார்க்காதீங்களாங்கிறார் எம்ஆர் ராதா சொல்கிறது போல்.
ம். ம்.
சினிமாக்காரன் பணம் பார்த்து வீட்டுக்கு போயிரு, ஆ அவனுக்கு பின்னாடியே தெரியாத, ஆ கட் அவுட் வைக்காத, பால் விஷயம் பண்ணாத, ஆ அவனுக்கு பூ போடாத, அவனுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணணும்னு போய் ஃபஸ்ட் நைட்டை கொண்டாடாத. எங்கே கடலூரில் விஜய் ரசிகன் ஒருத்தன் போய் இப்போ பொண்டாட்டியை அங்கே அங்கே தாலி கட்டிட்டு விஜய் மாதிரி புள்ள பக்கம் ஆரம்பித்தாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாதேன்னு சொல்கிறார்.
ம்.
ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த அப்பாவி தொண்டர்கள் தான் இவருடைய பலம். இப்போ இவரை அவரை பொறுத்த வரைக்கும், சினிமாக்காரனை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் ஹிட் ஆனால நீங்கள் தாங்க முதலமைச்சர், நீங்கள் தான் எம்ஜிஆர்.
ஆமாம். தமிழகத்தில் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை.
அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு படம், ஒரு பத்து பவுன்சர், ஒரு ஆடி காரு, தள்ளு தள்ளு தள்ளு, இந்த மாதிரி ஒரு கேவலமான பழக்கம், அசிங்கமான பழக்கம் கேரளாவிலேயே தான் கிடையாது, கர்நாடகா, ஆந்திரா எங்கேயுமே கிடையாது. ஆ தள்ளு தள்ளு, இவர்கள் ஏதோ பெரிய பிரம்மைக்க பிரம்மாக்களை போல, ஆ படைப்பு, அதாவது சிருஷ்டிகர்த்தான்னு சொல்லுவான். ஆ இவர்களெல்லாம் அவ்வளோ பெரிய ஆட்களைப் போல ஒரு பிரம்மையை உருவாக்குவது. அந்த பிரமையில் அந்த முதலமைச்சராக ஆயிட்டான். யார்?
ம் ம்.
விஜயை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஆயிட்டார்.
முதலமைச்சரை.
ஆனால் ஆதவ் அர்ஜுனாவை கொக்கி போட்டு தூக்குனா டெல்லி கதறிடுவார்.
ம்.
ஆ
இப்போ பாஜக கட்டுப்பாட்டில் தான் விஜய் இருந்துட்டு இருக்காரு.
தப்பிக்கவே முடியாது. இது எப்போ உங்களுக்கு தெரியும்னா எம்புருஷ குதிர்குள்ள இருக்கிற கதை தான். ஜனவரி பிப்ரவரியில் பாருங்க, விஜயோட ஸ்டாண்டை பாருங்க.
ஓகே, ஃபுல் சரண்டர்.
ஆ நான் பாஜகவோட கூட்டணி இல்லைங்க, அதிமுகவோட கூட்டணி.
ம்.
பாஜக தான் அதிமுகவோட கூட்டணி. நான் பாஜக எனக்கு தொடர்பு கிடையாது. இதெல்லாம் முதல்ல பழைய வசனம் தான், அதெல்லாம் எழுதி வச்சிருப்பான்.
ஆமாம் ஆமாம். ஓகே. இப்போ
தமிழ்நாட்டு கட்சி எம்ஜிஆர் கட்சி, அது எம்ஜிஆர் எனக்கு வேணும், எம்ஜிஆருடைய ஆட்சி வேணும், அதுக்காக தான் நான் அதிமுகவோட சேர்றேன். திமுகவை எதிர்க்கணும், திமுகவை ஒழிக்கணும்.
ம்.
நான் பாஜக எனக்கு தொடர்பு இல்லை. இப்படி ஒரு ரூட்டை ஜ ஜனவரி பிப்ரவரி இதே விஜய் போடுறது, இதே ரூட்டை நீங்கள் புது புது ரூட்டை போடுவார்.
ஓகே
ஆதவர்ஜுனா அதே ரூட்டை போடுவார். நீங்கள் எழுதி வச்சுங்க.
ஓகே. இப்போது aadhav arjuna பத்து வருஷம் உங்கள் கூட இருந்தேன். இப்போது கடுமையாக எதிர்க்கிற ஆதவ் அர்ஜுனாவுக்கு பத்து வருஷம் வரைக்கும் திமுக இவ்வளோ ஒரு தீய சக்தி திமுக அப்படின்றார்ல, இது
தெரியல, பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு நாள் தேவைப்பட்டிருக்கு இந்த கார்பரேட் முதலாளிக்கு.
இது தெரியறதுக்கு.
ஆ
அப்புறம் விஜய் கூட அந்த சிகப்பு கருப்பு சைக்கிளில் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவித்தார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ அந்த நிலைப்பாடு எடுக்க வேண்டிய தேவை என்ன சார் விஜய்க்கு, இந்த திமுகவுக்கு?
அதாவது திமுக ஒரு கொள்கை ரீதியான இயக்கம் அதிமுகவை விட அப்படி ஒரு பிரம்மை இருந்தது அந்த காலத்தில்.
ம்.
ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு பகுத்தறிவாளர், சுயமரியாதை, சமூக நீதி, இதெல்லாம் ஏமாத்துற காத்தான். இதெல்லாம் அவன் பச்சையாக எனக்கு அதுக்கு சம நான் மண் சோறு சாப்பிடுவையா, வேப்பலை கட்டிட்டு கோயிலுக்கு போவேன். எம்ஜிஆர் மூகாம்பிகை கோ கோயிலுக்கு போவார்.
ம்.
ஜெயலலிதா எல்லா பெருமா கோயிலும் பூசாரி பண்டாரம் பரதேசி கோயிலுக்கெல்லாம் போகும். ஆனால் திமுக ரகசியமாக போகும்.
ம்.
இதை இதை ஏமாற்றிட்டு இருந்தானுங்க. இப்போ அந்த காலத்தில் அவரும் ஏமாந்துருக்கார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை,
ஓகே. அறியாமையில் உங்களுக்கு ஆதரவு அப்படின்ற ஒரு போக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே. இப்போ விஜய் இந்த கூட்டணிக்கு போகிறது உறுதி. ஒருவேளை எனக்கு தோன்ற ஒரு சந்தேகம், தனிப்பட்ட சந்தேகம், முதல்வர் வேட்பாளர்ன்ற ஒரு அந்த முதல்வர் நாற்காலி நமக்குன்ற அந்த பிம்பத்தை கூட்டணி போனால் உடஞ்சிரும், அதனால் மறைமுகமாக நான் ஆதரவு கொடுக்குறேன், எலெக்ஷனில் இந்த வாட்டி நிற்கலை அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் முடிவு பண்ண வாய்ப்பு இருக்கா?
இல்லை அப்படி வா வா வாய் அப்படி இருந்தால் அதிமுக ஜெயிக்காது.
ம்.
அதிமுக திமுககாரன் என்ன பண்ணுவான், விஜய் ஆட்களை பூரா பர்ச்சேஸ் பண்ணிடுவான், தூக்கிட்டு போயிடுவான்.
ஜெயிக்காது. என்னதான் கடுமையாக விஜய் இது திமுகவை வந்து விஜய் தாக்கி பேசி இது பண்ணாலுமே அந்த வாக்குகள் அண்ணா திமுகவுக்கு போ.
கொள்கை ரீதியாக யா யாரையும் தயார் பண்ணல நீங்கள்.
ம்.
இப்போ அது கூட்டுற கூட்ட பொதுக்குழுவா, பொதுவான குழு அது.
ஆமாம்.
பொதுக்குழுன்னு அது எப்படி தெரியுமா தேர்ந்தெடுக்கணும்?
ம்.
கிளைக்கழகத்தில் தேர்தல் நடக்கணும். கிளைக்கழகத்தில் தேர்தல் நடந்து கிளைக்கழக செயலாளரை
தேர்தல்.
அவன் ஒரு சட்டபூர்வமாக அவனை தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
கிளைக்கழக செயலாளர் மண்டல செயலாளர் தேர்ந்தெடுக்கணும்.
ஓகே.
மண்டல செயலாளர் ஒன்றிய செயலாளரை நகர செயலாளர் தேர்ந்தெடுக்கணும். எல்லாரும் சேர்ந்து இந்த நகர செயலாளர் ஒன்றிய செயலாளர் தான் மாவட்ட செயலாளரை தேர்ந்தெடுக்கணும்.
ம். தேர்ந்தெடுக்கணும்.
மாவட்ட செயலாளர் தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும்.
தேர்ந்தெடுக்கணும்.
இப்படி ஏதாவது நடந்ததா?
இல்லை.
அப்போ எந்த பொ எந்த பொதுக்குழு? சும்மா வந்தவன் போனவன் எல்லாம் சேர்ந்து ஒரு பொதுவான ஒரு குழு, இதுக்கு பேர் பொதுக்குழு.
குழு, பொதுக்குழு.
அதிமுக திமுக அப்படிலாம் இல்லை.
ம்.
அந்த கிளைக்கழகம் வரைக்கும் மினிட் வச்சுருக்கான். கிளைக்கழக செயலாளர் யார் அதிமுக ஆஃபீஸில் அடிச்சிங்கன்னா மூணு தலைமுறை வந்துடுவான். குப்பன் தம்பி த ரங்கன், ரங்கன் தம்பி சுப்பேன்னு வந்துடுவான்.
ம்.
ஏன் நீங்கள் கட்சி ஆரம்பித்து எழுபத்தி ரெண்டுலேருந்து கிளைக்கழகம் வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கலாம். அவன் தான் கவுன்சிலராக இருப்பான். எங்கள் கார்பரேஷன் கவுன்சிலராக இருப்பான்.
கவுன்சிலர்,
அந்த வட்ட செயலாளர் தான் கவுன்சிலர். இப்போ சென்னையில் இரு இரநூறு வார்டு இருக்குது. இரநூறு திமுக செயலாளர் இருக்கான், இரநூறு அதிமுக செயலாளர் இருக்கான்.
செயலாளர். ம். ஒவ்வொரு வட்டத்துக்கும்.
இரநூறு வார்டுலேயும் இரநூறு செயலாளர் இருக்கான்.
ம்.
அவன் தான் கிளைக்கழக செயல மண்டல செயலாளர் ப்ளஸ்ஸு கவுன்சிலர். அவனே துணை மேயராக வருவான், அவனே எதிர்காலத்து எம்எல்ஏ வருவான். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்படி அமைப்பே இன்னும் எங்கே எங்கே இல்லை, விஜய்ட்டு இல்லை. அப்போ எப்படி பொதுக்குழுவாக வரும்?
விஜய்கிட்ட
எல்லாம் சினிமா கதை தான். எல்லாம் ஒரு பொதுவான குழு.
பொதுக்குழு மாதிரி ஒரு ஷூட்டிங்.
சுப்பன் கருப்பன் அவ்வளோ. அந்த பொதுக்குழுனா கன்னியாகுமரியிலேருந்து கும்மிடி பூண்டி வரைக்கும் இருக்கிற ஆட்கள் பூரா ஒரு கிளையிலிருந்து வந்திருக்கணும், கிளையிலிருந்து வந்திருக்கணும்.
ம். வந்திருக்கணும்.
அப்படிலாம் யாரும் வந்த மாதிரி தெரியலையே. ஆ புஷி ஆனந்த லிஸ்ட்டு கொடுத்தா பொதுக்குழுவா? ஆ ஆதவர்ஜனை கூட்டிகிட்டு வந்து கும்பலை விட்டால் பொதுக்குழுவா? எல்லாம் ஆளுக்கு ஒரு துண்டு தான் பொதுக்குழு.
ம்.
வழியில் அந்த துண்டு விற்கும், அதை வாங்கி போட்டு வந்து உட்காந்தா பொதுக்குழுவா? அப்படின்னா அமைப்பு ரீதியாக விஜய் கட்சி இன்னும் கட்டமைக்கப்படலை,
கட்டமைக்கப்படலை, அந்த வ- வலிமையும் இல்லை.
இல்லை.
ஓகே. புஸ்ஸி ஆனந்துடைய நிலை என்ன சார் எதிர்காலத்தில்?
இப்போ பாவமாக இருக்குது அவருடைய நிலைமை.
ம்.
எது வரைக்கும்னா செப்டம்பர் இருபத்தேழு வரைக்கும் எல்லாரும் ஆலோசனை கேட்டுட்டு இருந்தார், யாரையும் நம்பலை விஜய். செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு புஸ்ஸி தப்பிச்சு ஓடி போயிட்டா, என்ன ஆனாருன்னு தெரியல. நான் சென்னை போகிறேன், நீ பாண்டிச்சேரி போயிரு, எப்படி தப்பிச்சுக்கோ, போலீஸ் பிடிச்சிக்கோ. இராணுவத்தை சந்திக்கிற தமிழை ஈழத்தில் பூரா யாரை சந்திச்சான்?
இராணுவ.
இராணுவத்தை சந்திச்சான், பீரங்கி வண்டிகளை சந்திச்சான்.
ம்.
பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே பதுங்கு குழி இருக்கும், நான் பார்த்துருக்கேன். கிர்பு குண்டு போடுற விமானம் வந்து குண்டை போடுவான்.
ம்.
பள்ளிக்கூடத்தில் பதுங்கு குழி இருந்ததுங்க.
ஆமாம்.
ஆ பள்ளிக்கூட குழந்தை பதுங்கு குழி, விமான சத்தம் கேட்டு குண்டை போடுவான். அப்போ பதுங்கு குழியில் படுத்துட்டா அந்த மூணு அடிக்கு மேலே தான் அந்த அந்த அணு சார் அணுங்கிற அந்த துப்பு அது அந்த குண்டுனுடைய அந்த பாஸ்பரஸனுடைய வீச்சு இருக்கும், கதிர் வீச்சு இருக்கும்.
ம்
அதனால தான் மூணு அடி கீழே குழியில் படுத்துக்குவான். புஸ்ஸி தப்பிச்சு ஓடி எங்கே ஒளிஞ்சிருக்கான்னு தெரியல. அப்போது இதை தட்டி தூக்கி காப்பாற்றியது இருபது கோடி ரூபா செலவு பண்ணி ஆதவ் அர்ஜுனா.
ம் இப்போ அந்த பொறுப்புலேருந்து நீக்கப்பட்டு
நீக்கல இல்லை, அப்படியே இருக்கு. இருந்தாலும் விஜய் ப அதிகமாக ஆலோசனை கேட்குற ஆள் யாரு? aadhav arjuna தான்.
ம் ஓகே. இப்போ
ரெண்டா ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்களை பூரா aadhav arjuna காரு, வண்டி, வாகனம், டிரைவரு, டீசலு, பணம் எல்லாம் கொடுத்து உன் முதலாளி அப்படி தானே பண்ணுவான்.
பர்ச்சேஸ் பண்ணிட்டாரு. இப்போ aadhav arjuna என்ன விஜய்க்கு தெரியணும்னு நினைக்கிறாரோ அதை தான் இவங்களும் சொல்லுவாங்க.
ஆ ஏன்னா எல்லாமே பஞ்ச பராரிக, எல்லாமே இப்போ பெரிய வசதி வசதி படைத்தவர்கள் அல்ல.
ஓகே. அப்போ ஆதவ் அர்ஜுனா
ஆ aadhav arjuna இப்போ சிறுத்தைக்கு சேர்ந்த பிறகு எல்லாருக்குமே பத்து லட்சம் இருபது லட்சம் காரு, வண்டி, வாகனம் எல்லாத்துக்கும் ஒரே நாள் பல கோடி செலவு பண்ணுவான்.
ம்
ஆ அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் அங்கே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்கள் பூரா பத்து லட்சம் இருபது லட்சம் வேண்டி ஆதவ் அர்ஜுனாக்கு ஜே அப்படி தான் இருந்தாங்க.
ஆ
இது ஸ்டேஜில் கட்சியை கண்ட்ரோல் போகிற நிலைமை ஆகி போச்சு. அப்புறம் தான் உஷாராகி விரட்டி விட்டார். இப்போ அங்கே ஆள் இல்லை, முழுக்க இப்போ அவர் கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டார்.
ஓகே.
புஸ்ஸி ஆனந்தால் இது விஜயுடைய விசுவாசி, அவ்வளோதான்.
ம் ம்
செய்யக்கூடிய எந்த சோர்ஸு, எந்த வலிமையோ, எந்த டெல்லி சோர்ஸோ, மாநில அரசு உளவுத்துறையோ எதுவுமே அது தெரியாது.
கிடையாது. ம்
அப்போது இப்போ இது யார் தே இருபத்தி ஏழுக்கு பிறகு யார் தேவைன்னு முடிவு பண்ணுறாரு. யார் தேவை? அது இருபது கோடி ரூபா செலவு பண்ணி இந்த அசலாக்காருக்குடைய எஸ்ஐடியை க கலைச்சிருக்காரு, தனி நீதிபதி கலைச்சிருக்காரு.
aadhav arjuna. ஓகே.
இதுக்கு டெல்லியில் ஒரு பெரிய லாபி யாருக்கு இருக்கு? அவங்க மாமனாருக்கு இருக்கு.
ஆமாம்
இரநூறு வழக்கு இருக்குது இந்தியா பூரா சிபிஐயில். அதையே உப்புன்னு ஊதிட்டு இருக்கார் அவர். அப்போ அவருடைய மருமகன் அதில் பத்து பர்சன்டாக இருக்குமா இல்லையா?
ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தா புஷிக்கு சிபிஐ வடிவேல் பிபிஐ எங்கே இருக்குன்னே தெரியலையே, இந்த கதை தான். அதனால் இப்போ விஜய்க்கு ஒரே ஆலோசகர் அந்த யாருன்னு கேட்டிங்கன்னா aadhav arjuna தான்.
aadhav arjuna. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.